வீட்டில் எப்படி வீட்டுக்கு பால் காய்ச்சணும்னா அவன் தேதி கொடுத்தா தான் பால் வீட்டில் பொங்கும்னு சொல்லுவாங்க.
ஏற்கனவே பலவித பாதங்கள் இருந்துவிட்ட நிலையில் மற்றவர்களும் இனி மெல்ல புதிய தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என
இப்படி எல்லா கர்மாதி வரைக்கும் அவங்க தானே.
பலதர காதல்கள் சந்தோஷம் துக்கம்னு உலா வந்த அந்த எல்லோ டாக்ஸிய இனி கொல்கத்தா மாநகர்ல பார்க்க முடியாது அப்படின்றத ஏத்துக்கிறது ரொம்பவே கஷ்டம் தான்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அது இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தா மூர்த்த நாள் நல்ல நாளெல்லாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையே தான் வருது, மற்ற நாள் வர மாட்டேங்குது.
ஆனா ஒரு மனசாட்சியில எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் மறக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு காலம் பிடிக்கும் அப்படின்றது நிச்சயமா தெரியலங்க.
அது என்ன சாஸ்திரமோ எந்த வேதத்தில் இருக்கோ தெரியல எங்களுக்கு.
தாமசனுடன் விக்னேஷ். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
ஞாயிற்றுக்கிழம வரும், சனிக்கிழம வந்த மாதிரி முகூர்த்த நாள் வராது.
சனிக்கிழமை சாயந்தரம் கல்யாணம், காலையில் ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம்.
ஆ, நிச்சயதார்த்தம் முகூர்த்தம்.
ஆ பின்ன பின்ன நான் என்ன அதுக்கும் நேரம் தானே பார்த்து
அ
அது அது எல்லாத்துக்குமே அப்படிதானய்யா செய்றாங்க.
கொடுத்தாங்க. இல்லை
வருஷம் மொத நாள் போடுறாங்க, மறுநாள் கல்யாணம்.
சொல், முன்னாடி எல்லாம் வாரத்தில் எல்லா கிழமையும் செவ்வாய்க்கிழமையை விட்டுட்டு எல்லா கிழமையும் செய்வாங்கப்பா. அதுதான் உண்மையான நிகழ்வாக இருந்துச்சு. இப்போ நம்ம மக்களுக்கு என்னென்னா லீவு நாளில் தான் வைக்கணும் வைக்கணும்னா அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு வச்சுறாங்க.
லீவு.
சரியா? ஒரு இடத்துக்குன்னா அஞ்சு கல்யாண மண்டபத்துக்கு அவன் அட்வான்ஸ் வாங்கியிருப்பான்.
அந்த ஆஃபர் போச்சு அவ்வளோதான்.
அந்த ஆஃபர் பண்ணுறதுக்காக இங்கே வந்தது அவசர அவசரம் அவசர அவசரமாக எல்லாம் பண்ணிட்டு அந்த வாரத்துக்கு சாப்பாட்டுக்கு என்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் இங்கே நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க அவங்களுக்கு. அதை முன்னாடி வச்சத உடனே முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவான், பொட்டணத்தை கட்டிட்டு ஐயாயிரமோ ரெண்டாயிரமோ பத்தாயிரமோ வாங்கிக்கிட்டு அவன் போய்கிட்டே இருப்பான். புரிஞ்சதா? அது அவன் அவனுடைய தெளிவு, அவன் தந்திரம், அவங்க பொழைக்கிறதுக்கு உண்டான விதிமுறையை அவங்க உண்டாக்கிக்கிட்டாங்க.
அச்சங்கோயில் சொரிமுத்தையனார் கோயிலின் சிறப்புகள் என்னென்ன விரிவாக பார்க்கலாம்.
இப்படி எல்லாமே வந்து ஒரு ஒருத்தரை சார்ந்து ஒருத்தரை சார்ந்து ஒருத்தரை சார்ந்து நின்று எல்லாரையும் சராசரியான மக்கள் ஏமாந்து போகிறது தான் அதிகமாக இருக்கே தவிர தனக்குத்தானே வந்து ஒரு முயற்சியோட நம்ம நிற்கணும் அப்படிங்கிற இது வந்து யாருக்கிட்டையுமே இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு யாருக்கிட்டையும் தெரியல. அதனால தான் எல்லாரும் பலவிதமான கஷ்டத்துக்கு போகிறாங்க. குடும்ப கஷ்டம், பண கஷ்டம், நோய், சொந்த பந்தக்காரங்கள்ட்ட விரோதம், இப்படி எல்லா வகையிலையும்.
அதுக்கெல்லாம் பஞ்சமே இல்ல விரோதத்துக்கு.
ஆ
விரோதத்துக்குலாம் பஞ்சமே இல்லையா?
அதுதான் நான் சொல்கிறேன். இப்படி எல்லா வகையிலையும் உருவாக்கி வச்சுக்கிறோம் நம்மளே. புரியுதா? அதனால வந்து இப்போ அந்த பாலா போன செல்லு வேற வந்து தொலைஞ்சிருச்சா, சொந்தக்கார அவசரத்துக்கு ஃபோன் பண்ணி ஒரு அக்கா தங்கச்சி வீட்டுக்கு வரோம்னா கூட இங்கே நம்ம வாரம்னு சொன்னால் போதும், இல்லைக்கா நான் நாளைக்கு வேற ஊருக்கு போகிற கிளம்பிட்டோம், நீ வந்துடாத அப்படின்ட்டுவாங்க.
ஆனால் எங்கேயும் போக மாட்டாங்க.
நாங்களும் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். வாங்கன்னு தான் சொல்லுவோம். ஏக்கா நான் இன்னைக்கு போகல நீ வா அப்படின்னு தான் சொல்லுவோம்.
சரி, ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா சந்தோஷம். என்ன இந்த மாதிரி சொல்கிறவங்கள நாங்களே நிறையா காதார கேட்டிருப்போம்.
நாங்க அப்படி சொல்ல மாட்டோம்.
சரியா? அப்படி சொல்லிடுவாங்க. அவங்க இப்போ இவங்க நேரத்துக்கு அவங்க பக்கத்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. பக்கத்து வீட்டுலேருந்து தான் போனே பண்ணியிருப்பாங்க.
ம்.
நீ இப்படியா சொல்கிற மகளை, நீ ஒரு நாளைக்கு என் வீட்டுக்கு வருவீல்ல, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படித்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உதவி மனப்பான்மையும் போயிடுச்சு. அந்த நெருக்கமான சொந்தத்தை வந்து அந்த உறவுகளும் போக்கடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
இப்படி எல்லாமே போக்கடிச்சிட்டு போக்கடிச்சிட்டு வந்து இப்போ கடைசியில் என்ன வந்துருச்சு? என் பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, உன் பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற நிலைமைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் வந்து நிற்கி. இதுக்கு எங்கே போய் தீர்வு இருக்காங்கன்னா இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம. இதில் எதை நீங்கள் உண்மையாக எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு நாங்கள் கூட்டாளி நம்ப. இப்போ நீங்கள் எங்களை நம்புறீங்களோ இல்லையோ, என்ன மாதிரி முட்டாளுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வர மாட்டேங்குது.
நம்ம நல்ல நம்ம நல்ல பிள்ளை இல்லை.
உண்மையா.